அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். அன்பார்ந்த வாக்காளக்குடி பெருமக்களே, வருகிற சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வாக்களித்து என்னை மாபெரும் வெற்றி பெறச் செய்யுங்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு லட்ச மதிப்புள்ள வீட்டுமனை ஒன்று இலவசமாக கொடுத்து அதில் ஐம்பது லட்ச மதிப்புள்ள ஒரு சொகுசு பங்களா கட்டித்தருவேன். அதற்குள்ளே கட்டில், மெத்தை, பீரோ, கேஸு, கேஸ் அடுப்பு மற்றும் வீட்டு உபயோகப் பொருள்கள் அனைத்தும் அரசு மூலமாக இலவசமாகவே வழங்கப்படும் என்பதை இந்த பொதுக்கூட்டத்தில் கட்சி வாக்குறுதியாக நான் உங்களுக்கெல்லாம் சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ரேஷன் கடைகளில் பாசுமதி அரிசி, பொன்னி அரிசி, நயம் பருப்பு, கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்கெண்ணெய் மற்றும் வீட்டு உணவுப் பொருள்கள் அனைத்துமே இலவசமாக வழங்கப்படும் என்பதை சொல்லிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கும் தொழிலதிபர்களுக்கும் கான்ட்ராக்ட் என்ற பெயரில் ஆகாத புகாத பொருள்களை விற்று காசு பார்க்கும் கடை உரிமையாளர்களுக்கும் கான்ட்ராக்ட்காரர்களுக்கும் மற்றும் செல்லரித்து கொண்டிருக்கும் சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பல்வேறு சமூக அமைப்பினருக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் அறிவித்து ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை உருவாக்குவேன் என்றும் இப்பொழுது நான் சொல்லிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கமிஷன் என்ற பெயரில் பல்வேறு விதங்களில் பல்வேறு ஏமாற்று வேலைகள் செய்து கொண்டு வாழ்வியலை கடந்து கொண்டிருக்கும் பல்வேறு தொழில் அதிபர்கள், கான்ட்ராக்ட்காரர்கள், தொழிலாளர்கள் மற்றும் படித்தவர்கள், படிக்காதவர்கள் அனைவர்கள் வாழ்விலும் பல்வேறு விதமான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தருவேன் என்றும் மற்றும் எனது கட்சி ஆட்சியை பிடித்தவுடன் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் வீட்டில் இருந்தபடியே ஒவ்வொருவரும் மாதம் ரூபாய் ஐம்பதாயிரம் சம்பளம் பெறுவதற்கான ஆணையை உடனே அறிவிப்பேன். நீங்கள் எல்லாம் வீட்டில் படுத்துக்கொண்டு வெட்டி நியாயம் பேசிக்கொண்டு பல்வேறு நபர்களை வசைபாடிக்கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். மூன்று வேளைகளில் மூக்கை பிடிக்க நல்ல உணவு உண்டு என்று ஏப்பமிட்டு உட்கார்ந்த இடத்திலேயே தூங்கி உழுகும் சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவேன். தின்னவுடன் தூக்கம் சொக்கி கண்ட இடத்தில் படுத்து உருளும் வாழ்க்கையை உங்களுக்கு வாய்ப்பாக அளிப்பேன். நானும் எப்படியாவது இந்த வாழ்வில் மாபெரும் வளர்ச்சி பெற்று உங்களுக்கு முன் பல்வேறு வசதி அடைவதற்கான அனைத்து அறிவுகளையும் கொண்டு எனது கட்சியை நான் வளர்த்தவும் மென்மேலும் உலகம் அறிய செய்யவேன் என்றும் பொதுமக்களாகிய உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அறிமுகத்தை நான் கொடுப்பேன் என்றும் உங்களை எல்லாம் வாழ வைப்பேன் என்றும் உறுதிபட கூறுகிறேன். எப்படியாவது எனக்கு வாக்களித்து என்னை நாற்பதிலும் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் வேண்டுகிறேன். குறிப்பாக குடிமக்களுக்கு டாஸ்மாக் போன்று பல்வேறு மதுபான கடைகளை இங்கு தெருவுக்கு தெருவு, வீதிக்கு வீதி திறந்து வைப்பேன். ஆமாம், நீங்கள் எல்லாம் அதில் சென்று இலவசமாகவே வாங்கி குடித்து கும்மாளம் போடலாம். வாழ்வியலில் பல்வேறு சுகத்தை அடையலாம். ஆம் சொந்தங்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். எனக்கே வாக்களியுங்கள். வாழ்க ஜனநாயகம், வாழட்டும் மக்கள் பெருங்குடி. நன்றி. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.